கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் பண்பாட்டு கழகத்தின் தலைவர் மீதா பாண்டியன். சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram நீண்ட காலமான நடைபெற்ற அந்த சர்ச்சைக்கு இன்றைய தினம் madurai உயர்நீதிமன்றம் நீதியரசர் gr swaminathan அவங்களுடைய அமர்வு கூட முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடியுது. குறிப்பா பார்த்தோம்னா thiruparankundram malai உச்சியில இருக்க அந்த கார்த்திகை அந்த தீபத்தூணை வந்து தீபத்தை ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஆய்வு மேற்கொண்டிருந்த நீதியரசர் அவங்க வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஒருபுறம் hindu munnani உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கூட இதை கொண்டாடி இருக்காங்க. உங்களை போன்ற மக்கள் மத்தியில வந்து களமாடக்கூடிய அமைப்பு வந்து இது ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான தீர்ப்புன்ற மாதிரியான பல கோணங்களை கூட பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. madurai யோட மத நல்லிணக்கத்தை கூட கெடுக்கிறதா கூட பாக்குறது மாதிரி நீங்க இன்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
30 ஆண்டுகளாக நீடிக்கிற பிரச்சனை. 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ராமகோபாலன் உயிரோடு இருக்கும் பொழுது இப்போ தீபம் ஏற்றக்கூடிய இடம் கருவறைக்கு நேர மேலே இருக்கக்கூடிய இடம். ஒரு நூறாண்டு காலமாக அங்கே தான் கோயில் நிர்வாகம், அதுக்கு பிறகு அறநிலையத்துறை இது முடிவின் பேரில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த முன்னணி திடீர்னு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற தூண் ஒன்று இருக்குது, அந்த தூணில் தான் தீபம் ஏற்றணும், அதுதான் சரியானது அப்படின்னு தொடர்ந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை வரும் பொழுது thiruparankundramத்தில் கூடுவாங்க. அதுக்கு எதிராக மக்கள் நல்லிணக்கத்திற்கான இடதுசாரி அமைப்புகள் இன்னொரு பக்கம் கூடுவாங்க. அந்த வருஷம் அது முடிஞ்சிடும். அறநிலையத்துறை அந்த வழக்கமான இடத்துல தீபம் ஏற்றுவாங்க. இப்போ புதிதாக அது தோற்று போயிடுச்சு. பப்ளிக் சப்போர்ட், மக்கள் ஆதரவு அந்த கோரிக்கைக்கு இல்லை. murugan கோயிலுக்கு மேலே ஏற்றுறாங்க, அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறாங்க மக்கள். தர்காவுக்கு பக்கத்தில் போய் ஏற்றணுமா, தேவையில்லாததுன்னு நினச்சாங்க. இவங்க வம்பிழுக்கிற நோக்கத்தில் தான் வச்சாங்க. தோற்று போனோன்னா இடையில சில வருடங்கள் அது சம்பந்தமாக யாரையும் எதுவும் பேசுறது இல்லை. இப்போ திடீர்னு மறுபடியும் இவங்க கண்டுபிடிச்ச பிரச்சனை தான் கோயில் மேலே இருக்கக்கூடிய தர்காவில் ஆடு கோழி பலியிடக்கூடாது, தர்காவை அகற்றணுன்ற ரேஞ்சுக்கு எச் ராஜா, ராமசீனிவாசன்லாம் பேசினாங்க.
ஓகே,
நாங்கள் thiruparankundramத்தை அயோத்தியாக்குவோம் என்று கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி இவங்க பேசினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒவ்வொரு வழக்காக போடுறது. அதில் ராமரவிக்குமார்ன்றவர் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு, சோலைக்கண்ணன் ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கிறாரு. இந்த வழக்குகள்லாம் என்னென்னா, இந்த தீபத்தில் விளக்கேற்றணும் தூணில் அப்படின்றது வழக்கு. அறநிலையத்துறை தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டாங்க.
100 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த murugan கருவறைக்கு நேர மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றுறோம். அதுதான் சரியான இடம், யாரும் மறுக்கலை. நாயக்கர் ஆட்சியில் உருவான இந்த விஷயம். இவங்க சொல்கிறது மாதிரி இந்த தூணில் ஏற்றுனதான் இப்போ இங்கே மாறிடுச்சு, அதை மறுபடியும் தூணுக்கு கொண்டு வரணும்னா நாயக்கர் ஆட்சியிலே மாற்றிருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை.
Okay
அப்படி ஒரு தீர்ப்பும் எதுவும் கிடையாது. 94 96ல ஒரு தீர்ப்பே கிடையாது. இவங்க 96ல் தீர்ப்பளிச்சதா ஒரு பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்லி பண்ணுறாங்க. அது 2 நீதிபதிகள் முன்னாடி வந்துச்சு. அவங்க எந்த ஆதாரமும் இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கான மோட்ச தீபம் ஏற்றுற இடம்னு சொல்கிறதுக்கான எந்த ஆதாரத்தையும் நீங்கள் சமர்ப்பிக்கலை அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
okay
2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பில் ஒரு நீதிபதியான gr swaminathanட்ட மறுபடியும் இவங்க மனு கொடுக்குறாங்க. நாங்கள் madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக 2 நீதிபதிகள் கையாண்ட ஒரு பிரச்சனையை ஒரு நீதிபதி கையாளக்கூடாது, அது வேண்டுமானால் உயர் நீதிமன்றத்திற்கு போகணும். மாவட்ட கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருந்தா உயர் நீதிமன்றம் வரலாம், உயர் நீதிமன்ற தீர்ப்பாக இருந்தால் உச்ச நீதிமன்றம் போகலாமே ஒழிய ஒரு நீதிபதி அதை டீல் பண்ணவே கூடாது, இந்த நம்பர் ஆனதே தவறு அப்படின்னு நான் ஒரு அப்ஜெக்ஷன் லெட்டரை என்னுடைய பேரில் madurai மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக தலைமை நீதிபதிக்கு அனுப்பி வச்சோம்.
okay
எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ந்து கையாளுறாரு. ஓப்பன் கோர்ட்லையும் எங்கள் வழக்கறிஞர் ஒருங்கிணைப்பாளர் வாஞ்சிநாதன் சொல்லிட்டார், நீங்கள் கையாளுறதே இது தவறானது, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியாக இருக்கிற நீங்கள் ஹையர் கோர்ட்டுக்கு போகலாமே ஒழிய நீங்கள் அதை எப்படி டீல் பண்ணலாம்னு அதை அவர் மதிக்கலாம் தயாராக இல்லை.
okay
அது மட்டுமல்லாது நேர thiruparankundram கோயில் மலை அடிவாரத்துக்கு போய் எனக்கு சரியான விவரங்களை அறநிலையத்துறையும் கொடுக்கல, வழக்கு போட்டவங்களும் கொடுக்கல, நான் நேராக வந்திருக்கேன் அப்படின்னு போய் ஆய்வு பண்ணார். இனி எல்லா வழக்குலையுமே gr swaminathan நேராக போய் தான் ஆய்வு பண்ணுவாருன்றதுக்கான மாடலாக எடுத்துக்க வேண்டியதுதான்.
okay
24 27க்கு போச்சு, 27 29க்கு வந்துச்சு. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னார், விரைவில் வெளியிடுவோம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ஏற்கனவே இன்னைக்கு காலையில் 1ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை thiruparankundramத்தில் அனுமதி கேட்டிருந்தோம். அனைத்து சாதி தமிழர்களையும் அர்ச்சகராக்கு, தமிழ் கடவுள் muruganுக்கு தமிழிலேயே அர்ச்சனை செய் என்கிற முழக்கத்தை வச்சு HRNCயினுடைய முடிவுகளில், அறநிலையத்துறை முடிவுகளில் மதவெறி அமைப்புகள் தலையிடுவதற்கு தமிழ்நாடு அரசை அனுமதிக்காத என்கிற கோரிக்கை வைத்து கொடுத்துருந்தோம். நேற்றுலேருந்து காவல்துறை அதை நடத்த வேணாம் அப்படி இப்படின்னு வேறு வேறு காரணங்கள்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு 100 பேர் வரை நாங்கள் கூடிட்டோம். 30 பேர் கைதானோம். கைதாக இருந்துட்டு இப்போ தான் 6 மணிக்கு விடுவிச்சாங்க. வெளியே வந்திருக்கோம். வெளியே வர்றதுக்கு முன்னாடி தீர்ப்பு வருது. அவர் அந்த தீர்ப்பினுடைய ஒரு வரியை ஓப்பன் நீதிமன்றத்தில் வாசிச்சிருக்காரு. என்ன என்றால், இந்த ஆண்டிலிருந்து அந்த தீபத்தூணில், அவங்க கேட்குற தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படின்றது தீர்ப்பு.
இல்ல, இது அடிப்படை காரணமா என்ன சொல்லியிருக்காங்க அதற்கானதா?
அது இனிமேல் தான் ஆர்டர் காப்பியில் அது பாருங்களேன். 29 வரை இழுத்தவர் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தீர்ப்புனா பளிச்சுன்னு கோர்ட்டில் சொல்ல வேண்டியதானே, ஓப்பன் கோர்ட்டில் சொல்லலை. 29 போச்சு, நேற்று 30 போச்சு, இன்றைக்கி 1ஆம் தேதி. 3ஆம் தேதி தீபம் ஏற்றக்கூடிய விழா, கார்த்திகை விழா. இன்னைக்கு சாயந்தரம் அவர் வெளியிடுறாரு. ஏன்னா நாளைக்குள்ளே இவங்க யாரும் அப்பீலுக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணுறாரு. இன்னைக்கு இனிமேல் தான் வந்து பப்ளிஷ் பண்ணுவார். அதை இனிமேல் வாசிக்கணும். வாசித்து அவர் என்ன காரணங்கள் சொல்கிறாருன்றதை பார்க்கணும். ஆனால் இது ஒரு நல்லிணக்க மரபுக்கு எதிரான தீர்ப்பு. இது தர்காவுக்கு பக்கத்தில் தீபம் ஏற்றலாம்னு சொல்லுவது என்பது வம்பிழுக்கக்கூடிய இந்து முன்னணி இருக்காங்க இல்லையா, இந்து முன்னணிக்கு துணை போகக்கூடிய தீர்ப்பு. இவர் கையாண்டதே தப்பு. gr swaminathan கையாண்டதே தப்பு. கையாண்டது மட்டுமல்லாமல் நான் நேர பார்த்தேன், நான் தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு இவர் கொடுக்குற தீர்ப்பு என்பது மதவெறி சக்திகளை பலப்படுத்துவதற்கான தீர்ப்பாக இருக்கிறது.
ஓகே
அங்கே இருக்கிற காவல்துறை ஏற்கனவே எந்த உத்தரவும் இல்லாமல் மலைக்கு மேலே போகிற இறைச்சி, ஆடு, கோழி விஷயங்களை எல்லாம் தடுத்து வச்சிருக்கிறாங்க. எந்த உத்தரவும் இல்லாத பீரியட்ல பிப்ரவரியிலேயே. இப்போ அதையே உத்தரவாக ஸ்ரீமதி போட்டிருக்கிறாங்க. ஆடு கோழி பலியிடுவதற்கு தடைன்னு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது தீர்ப்பை இவர் சொல்றது இருக்கு இல்லையா, அங்கேயே தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்றது இருக்குன்னா, அறநிலையத்துறைக்கு எதிராக ஆளுநர் தொடங்கி gr swaminathan வரை தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்க மரபை சீர்குலைப்பது என்பதில் ஆளுநரும் முன்னாடி நிற்கிறாரு, gr சாமிநாதனும் முன்னாடி நிற்கிறார்.
ஓகே
எங்களை பொறுத்தவரை இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாளைக்கு மாவட்ட ஆட்சியாளரை சந்திக்கிறதா இருக்கும்.
ஓகே.
சந்தித்து இந்த தீர்ப்பை அமலாக்கக்கூடாது. அப்படி அமலாக்குவார்களே ஆனால் நிச்சயமாக இது பல்வேறு முரண்பாடுகளை கீழே உருவாக்கும்.
இல்ல, ஒரு நாள் தான் இருக்கு, கண்டிப்பான முறையில் அது பண்ணித்தானே ஆவாங்க. இந்து முன்னெல்லாம் ஒரு புறம் கொண்டாடிக்கிட்டு வேற வெடி போட்டு கொண்டாடுறாங்க.
கொண்டாடுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய பட்டர் இருக்கார் இல்லையா, ராஜா பட்டர், அவர் வந்து இந்த கருவறைக்கு நேரம் மேலே ஏற்றுறது சரியானதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
அவரை விட ராம ரவிக்குமார் பெரிய புத்திசாலியா, சாஸ்திரம் தெரிஞ்சவனா? இல்லை gr swaminathan தீர்ப்பு கொடுக்குறாரு, அந்த கோயிலினுடைய மூத்த பட்டர் வந்து என்ன சொல்றாரோ அதை மீறி ஒரு தீர்ப்பு வருதுன்னா இது அரசியல் நோக்கம் கொண்டது, மதவெறி அரசியலை பலப்படுத்துவது. இந்த ஓராண்டாக 2025 ஜனவரி பிறந்ததிலிருந்து thiruparankundram த்தை மையமாக வைத்து கலவரங்கள் உருவாக்குவது. பிப்ரவரி 4 மிகப்பெரிய ஒரு அணிதிரட்டல் அவங்க சாத்தியப்படுத்தினாங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் துணை போனது. Madurai மாநகர காவல்துறை தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதை மீறி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு, நீங்கள் நடத்திக்கங்கன்னு கொடுத்துச்சு. அதுக்கு 1000 காரணங்களை அவங்க சொன்னாங்க. என்னன்னா, வந்தவங்க உடனே போயிடுவாங்க, இன்னொரு நாள் கொடுத்தா நிறைய திரட்டுவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் பொய்யான காரணங்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் thiruparankundram த்தில் அப்படின்னு இந்து முன்னணி அறிவிச்சிருந்தாங்க. திடீர்னு நேற்று கிடையாது. ஏனென்றால் தீர்ப்பு வரப்போகிறது என்பது அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரியுது? ஒரு நீதிபதி எழுத போகிற தீர்ப்பு இந்து முன்னணி தலைமைக்கு எப்படி தெரியுது? நேற்று ஆர்ப்பாட்டத்தை வந்து வேணாம், நம்ம தீர்ப்பை மதிப்போம், தமிழ்நாடு முழுக்க நீங்கள் அங்கங்கே கூட்டு வழிபாடு பண்ணிக்கங்கன்னு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிவிக்கிறார்.
ஓகே.
முகநூலில் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்தது மாதிரியான பதிவுகள் நிறைய வருது. அப்படின்னு சொன்னால் என்ன தீர்ப்பு வரப்போகிறது என்பதை நீதிபதி லீக் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம்.
ஓ.
இந்து முன்னணி அதை உள்வாங்கிக்கிட்டு ஆர்ப்பாட்டத்தில் பின்வாங்கிட்டாங்க. இனி நாளை மறுநாள் அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. 3ஆம் தேதி அவங்க என்ன செய்ய போகிறாங்க, இவங்க மேலே ஏற போகிறாங்களா, காவல்துறை அதை அனுமதிக்க போகுதா?
ம்.
ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ஆய்வாளர் madurai வீரன் எந்த உத்தரவும் இல்லாத பொழுதே ஆடு ராஜபாளையத்திலிருந்து கொண்டு வந்த ஆடை தடுத்தவர். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா thiruparankundram த்தில் வெயிலுகந்த அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில், அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஓகே.
அந்த கோயிலை இந்து முன்னணி கொடியை கையில் பிடிச்சிக்கிட்டு மைக்செட் பாடிக்கிட்டு இருக்கு. இதை காவல்துறை அனுமதிக்குது. இப்போ ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய நடவடிக்கை போக்கு என்பது மதவெறி சக்திகளை பலப்படுத்துவதாக தான் இருக்குது. இன்னைக்கு எங்களை பார்த்தீங்கன்னா காலையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நிற்க விடலை. அசம்பிள் ஆகாதீங்க, போங்க, பின்வாங்குங்க, கார்த்திகைக்கு பின்னாடி பண்ணுங்க, தீர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி பண்ணுங்க, மழையாக இருக்கக்கூடிய பல காரணங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ப காரணத்தை பதிவு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வாகனங்களை எல்லாம் எங்கே நிறுத்துவீங்க? நாங்கள் என்ன 100 கார்லேயே வரப்போகிறோம், வாகனங்களை எங்கே நிறுத்துவீங்க? ரகசிய தகவல் வந்திருக்கு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும்னு எங்களுக்கு வந்து ஒரு மறுப்பு கடிதத்தை கொடுக்குறாங்க.
ஓகே.
என்னன்னு சொல்லக்கூட முடியல. இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்தாங்க. அதை மீறி நாங்கள் இன்னைக்கு வந்து போராடணும், முழக்கமிட்டோம், கைதானோம். இந்த தீர்ப்பு thiruparankundram த்தை மையமாக வைத்து 2026 தேர்தலுக்கான ஒரு பரப்புரை இயக்கத்தை செய்வது. நீங்கள் காடேஸ்வரா சுப்பிரமணியம் முந்தா நாள் கொடுத்துருக்கிற அறிக்கையில் நீதிமன்றத்தை மதிப்போம், தீர்ப்பை அவங்கவுங்க மாவட்டத்தில் நீங்கள் வழிபாடு, கூட்டு வழிபாடு பண்ணுங்க, தமிழ்நாடு அரசு திருந்த பாடம் கற்பிப்போம்னு இருக்கு. இது எங்கேருந்து வருது தமிழ்நாடு அப்படின்னா அறநிலையத்துறை அங்கே தான் ஏற்றுவோம் அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா, அதை அவங்க எதிர்க்கிறாங்க. அதனால் மதவெறி சக்திகளுக்கு துணை போகிற தீர்ப்பு. அவர் RSS என தன்னை வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டவர். madurai உயர்நீதிமன்ற கிளை RSS பிடியிலே இருக்கிறது என்பது உங்களுடைய கருத்து. madurai மதநல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பினுடைய கருத்து.
ஓகே சார், நன்றி.
நன்றி.